iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கோபிகை. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை முகமுகமாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நாங்கள் இன்றைக்கு பேச போகிற விடயம் கனவுகளும் அந்த கனவுகளுக்கான பயணமும். உண்மையில் ஒவ்வொரு மனிதருக்கும் கனவுகள் என்பது இருக்க வேண்டிய ஒன்று, இருக்கின்ற ஒன்று. ஏதோ ஒரு கனவு எங்களுக்குள்ளே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அந்த கனவுக்காக நாங்கள் எந்த அளவுக்கு ஓடுகிறோம் அல்லது அந்த கனவை எந்த அளவுக்கு நாங்கள் எங்களுக்குள்ளே எங்களுடைய உள்ளிருந்து நாங்கள் அதற்காக பாடுபடுகிறோம் என்பது உண்மையில் கேள்விக்குறியான ஒரு விடயம்தான். அந்த கேள்விக்கு பலரிடம் முழுமையான பதில் இருக்குமா என்றால் அது இல்லை என்பதுதான் அர்த்தம். இன்றைக்கு ஒரு சம்பவத்தை நான் பார்த்தபோது அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசையில் அல்லது ஆர்வத்தில் ஒரு துடிப்பில் இந்த பதிவை உங்களுக்காக நான் தயார் செய்திருக்கிறேன். சரிகமப மேடையில் நிற்கிற கண்ணதாசன் இந்திரஜித் என்கிற ஒரு அந்த இளைஞனுடைய அந்த கனவு எவ்வளவு ஒரு ஆழமான ஒரு இசைத்துறையில் அவனுடைய கனவு இருந்திருக்கிறது. ஆனால் அந்த இசையின் மீது அவனுக்கு இருந்த பக்தி, அந்த பக்தியில் அவன் தன்னுடைய கனவுக்காக அவன் யாரையும் எதிர்பார்க்கவில்லை. தன்னுடைய கனவுக்கு தன்னுடைய பெற்றோர்கள் துணை செய்வார்கள் என்பதையோ அல்லது தன்னுடைய கனவுக்காக வேறு யாரோ தனக்கு உதவுவார்கள் என்றோ அவன் எதிர்பார்க்கவே இல்லை. தானே தன்னுடைய கனவுக்காக ஓடியிருக்கிற அந்த மகத்தான அந்த உண்மை அல்லது அந்த சாதனை என்பது அவன் வெற்றி பெறுகிறான் வெற்றி பெறவில்லை என்பது இரண்டாவது விடயம். ஆனால் அவனுடைய அந்த முயற்சி பாராட்டுவதற்குரியது. உண்மையில் இளமைக்கு வேர்கள் அதிகம். இளமை காலத்தில் நீங்கள் சாதிக்க நினைக்கிற விடயங்களை எப்படியாவது சாதித்து விடலாம். உங்களுடைய இலட்சியங்கள் தான் விரிந்ததாக அல்லது செம்மையானதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டால் அந்த இலட்சியங்களுக்காகவோ அல்ல அந்த கனவுகளுக்காகவோ நீங்கள் உங்கள் சிறகுகளை விரிக்கலாம். வானம் உண்மையில் பரந்துதான் இருக்கிறது. நாங்கள் எந்த அளவுக்கு எங்களுடைய சிறகுகளை விரிக்கிறோம் என்பதுதான் எங்களை பொறுத்திருக்கிறது. அன்பான சிறார்களே, அந்த மேடையில் அவனுடைய அந்த வார்த்தைகள் அல்லது அவனுடைய வாழ்க்கை பற்றிய அவனுடைய அந்த பகிர்வு கண்ணீரை வரவழைக்கிற ஒன்றாக இருந்தது. ஆனால் அது இன்றைய கால எத்தனையோ இளைஞர்களுக்கு வாழ்க்கையை பற்றிய அர்த்தம் புரியாமல் அல்லது தன்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி போகிறது என்கிற எண்ணம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற எத்தனையோ இளையவர்களுக்கு அவனுடைய வாழ்க்கை ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது என்றுதான் சொல்வேன். அப்படி எத்தனையோ பேர் சாதித்திருக்கிறார்கள், நான் இல்லை என்று சொல்லவில்லை. எத்தனையோ சாதனைகள் நாங்கள் பார்த்திருக்கிறோம், கடந்திருக்கிறோம். ஆனால் ஒரு கனவுக்காக மற்றவர்களை எதிர்பார்க்காமல் அல்லது அதை பற்றிய எந்த ஒரு ஆர்ப்பாட்டங்களும் இல்லாமல் அவனுடைய தன்னுடைய சாதனைக்காக அவன் புறப்பட்டிருக்கிற அந்த பயணம் என்பது மிக பாராட்ட வேண்டிய ஒரு விடயம். உண்மையில் ஒரு இளம் சமுதாயத்தில் ஒரு இளைஞனுக்கு இருக்கிற அவனுடைய அந்த வேகம், அந்த வேட்கை உண்மை பார்க்கிற போது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாக இருந்தது. ஒவ்வொரு இளைஞர்களும் அல்லது ஒவ்வொரு பிள்ளைகளும் இவ்வாறாக தங்களுடைய கனவுகளுக்காக ஓடினால் இந்த தேசம் மிக விரைவில் எழுச்சி பெறும் என்பதோடு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் எவ்வளவோ மாற்றங்கள் அல்லது அவர்களுக்கு கீழே இருக்கிற சந்ததியுடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை உண்டு பண்ண முடியும். நாங்கள் ஓடுகிறோம் என்பது உண்மைதான். ஆனால் எதை நோக்கி எதற்காக ஓடுகிறோம் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். நீங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். இந்திரஜித் போல எத்தனையோ பேர் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் உள்ளும் இருக்கிறார்கள், ஒவ்வொரு இடங்களிலும் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் உங்களுடைய கனவுகளை எந்த அளவுக்கு அதை நேசிக்கிறீர்கள் என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. புறப்படுங்கள். உண்மையில் விரிந்த வானத்தில் உங்கள் சிறகுகளை விரிக்க முயலுங்கள். அப்போதுதான் உச்சங்களை அடைந்து சிகரங்களை தொட்டு நிமிர முடியும். நீங்கள் சாதனையாளர்களாக இருக்கிற போதுதான் இந்த உலகம் உங்களை பற்றி பேசும். வெறுமனே மனிதனாக வெறும் பிறந்தோம் இறந்தோம் என்கிற சாதாரண வாழ்க்கை முறைக்குள் நீங்கள் அடங்கிவிட்டால் இந்த உலகம் உங்களை மறந்துவிடும். ஓடுகிறவனுக்கோ அல்லது விளையாட்டை ஆரம்பிக்கிறவனுக்கோ தான் இந்த உலகம் சொந்தமாயிருக்கிறது. விளையாட மாட்டேன் என்று அடம் பிடிக்கிற அல்லது நிற்கிறவர்களுக்கு இந்த உலகம் சொந்தமானதல்ல. விளையாட்டு ஆரம்பிக்க வேண்டும். நான் விளையாடுகிறேன் என்கிற அந்த தைரியத்தோடு இறங்குகிறவன், போராட துணிகிறவனுக்குத்தான் இந்த உலகம் பாதைகளை அமைத்துக் கொடுக்கிறது. உண்மையில் தக்கதுதான் நிலைத்திருக்கிறது, தகாதது போய்விடும். அன்பான பிள்ளைகளே, உண்மையில் இந்திரஜித் ஒரு மகத்தான ஒரு சாதனை பயணத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறார். அந்த இளைஞனுக்கு அல்லது அந்த மகனுக்கு நான் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவனுடைய அந்த ஆரம்பம் மிக பிரமிப்பான ஒன்றாக இருந்திருக்கிறது. அப்படித்தான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அது சாத்தியமான ஒன்று. நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய கனவுகளுக்காக ஓடுங்கள், உங்கள் பயணங்களை விரிவாக்கிக் கொள்ளுங்கள். வருகிற இடையில் தடைகள் நிறைய வரும், உங்கள் பயணத்துக்கான தடைகள் நிறைய இருக்கும். ஆனால் அந்த தடைகளை பற்றி நீங்கள் அச்சம் கொள்ளவோ அல்ல அந்த தடைகளை பற்றி கலங்காதீர்கள். வருகிற தடைகளை உடைத்து கொண்டு நீங்கள் பயணிக்கிற போதுதான் அது மகத்தான ஒரு வெற்றியாக இருக்கும். வெற்றி இல்லாத வாழ்க்கை சுகிப்புக்குரியது அல்ல. இவ்வாறான சாதனைகள் தான் போற்றப்படும், பாராட்டப்படும். நாளை உலகம் உங்களை உச்சரித்துக் கொண்டிருக்கும். அன்பான செல்வங்களே, நீங்களும் நாளை மகத்துவமான வெற்றியாளர்களாக மாற வேண்டும் என்று கூறி வாழ்த்தி என்னுடைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை. நன்றி.